சொல்லு சொல்லு, மூணு தடவை அந்த பேரை சொல்லு.
மூணு தடவையா?
ஆ
இந்தியா இந்தியா இந்தியா.
ஓகே, நானும் அதை சொல்லுவேன், உணர்வுபூர்வமா இருக்கு. பட் நேற்று நடந்த சம்பவத்தின் அடிப்படையில அதை சொல்லு.
இல்லை, நான் அதை சொல்ல விரும்பலண்ணா.
ஏய் சொல்றா, நீ சொன்னா நான் சொல்றேன்ல, சொல்லு.
Jos Buttler, England மூணு.
ஆ ஆ திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
ஆ இல்லை, அடுத்து ஒரு மொமெண்ட் சொல்ல வந்தேன். அஞ்சு சிக்ஸு போதுமா?
மூமெண்ட் அவுட் ஆஃப் ஸ்டேட் எத்தனை?
அவுட் ஆஃப் ஸ்டடி மூணு.
அதான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா cricket வரலாற்றிலே மூணு பால் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் எல்லாம் யாருமே அடிச்சது கிடையாது. One and only Jos the boss மட்டும் தான் அடிச்சிருக்காரு. நேற்று வந்து கமெண்டேட்டர்லாம் சும்மா கதறாங்க, ஏங்க பொறுமையா அடிங்க, தூக்கி தூக்கி வெளில அடிக்கிறீங்க, அதை உடைக்கிறீங்க, இதை உடைக்கிறீங்க அப்படி. அதாவது நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து நம்ம கப் அடிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அப்போ கப் அடிச்சப்ப கபில் தேவ் வந்து எல்லா கிளாஸையும் அடிச்சு உடைச்சிருப்பாரு, நொறுக்கிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் தான் நேற்று வந்து jos buttler ஆடிட்டு இருந்தாரு. What a innings man. So captain நாக்னா இப்படிதான் இருக்கணும். அண்ட் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தா England ஒரு டீமு என்னடா இவனுங்கெல்லாம் உள்ள வருவானுங்களான்ற மாதிரி கேள்விக்குறி இருந்துச்சு. ஏன்னா குரூப் மேட்ச்ல அவ்வளோ கேவலமா தான் ஆடினாங்க. அதான் உண்மையும் கூட, கேவலத்திலையும் கேவலம் கேவலமா ஆடினாங்க. திடீர்னு பார்த்தா அந்த சூப்பர் எயிட்ல வந்தாங்கன்னா England முடிச்சுக்கிட்ட மாதிரி டபார்னு முடிச்சுக்கிட்டாங்க. அண்ணி என்ன போட்டு பொல பொல பொழந்தாங்க. What a match. So அந்த மேட்சை பத்தின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போலாமா? All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் மிஸ்டர் நிதிஷ் அவர்கள்.
நான் இன்னைக்கு எதுவும் பேசுறதே இல்லை.
நீ பேசக்கூடாது, பேசக்கூடாதுடா,
நீங்க ஒரு மாதிரி குசியில இருக்கீங்களா? பேசிடுங்க. ஏன்னா England வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்ல அந்த ஸ்கோரை வந்து Chase பண்ணி முடிக்க சொன்னாங்க.
சொல்லு சொல்லு.
பத்து ஓவருக்குள்ள Chase பண்ணிட்டு பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க அமெரிக்காவுக்கு. ஸோ முதல் அணியா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை இருக்காங்க England.
ஏய் அது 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 மட்டும் கேட்கலடா, அது மட்டும் கேட்கலடா.
முதல் அணியா செமிஃபைனலுக்கு குவாலிஃபை இருக்காங்க England. அதான் இப்போ நீங்க கேட்டிருந்தீங்க வேற, சொல்லு சொல்லு இப்ப சொல்லு யார் செமில நான் எங்க கூட மோத போறது அப்படின்னு.
ஆஹ் ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்குமே. ஆமா,
எதுக்கு வெளியே போறதுக்கு அவ்வளோ அவசரம் நான் கேட்டிருந்தேன். அந்த மாதிரி நடந்துடாம பாத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
பேசி பேசி தானே அப்படி நீங்க ஆகுறீங்க.
சரி, ஓகே.
ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வரலாற்றை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எந்த டீமுமே ரெண்டு தடவை வந்து கப் வாங்கினதுல ஒரே ஒரு டீம் மட்டும் ரெண்டு தடவை கப் வாங்கியிருக்கு. அதுவும் தொடர்ந்து கிடையாது, வெஸ்ட் இண்டீஸ் தான். பட் ஆனா இந்த முறை அது நடக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏ என்னடா நல்ல ஃபார்ம்ல இருக்கானுங்க, அவனுங்களை கேவலமா பேசிட்டு இருக்க நீனு.
இதே தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நீங்களும் கேவலமா பேசிட்டு இருந்தீங்க.
அப்ப குரூப் மேட்ச்ல கேவலமா?
பட்லர்லாம் ஃபார்ம்ல இல்லை, எதுக்காக ஆடுறான்னு கேட்டிருக்கீங்க.
ஏ அப்படி கேட்கல நானு. கேப்டன்
கேப்டன்சி கூட சரியில்லைன்னு நீங்க.
அந்த ஒரு மேட்ச்ல சொன்னேன் தவிர, டேய் நான் ஜாஸ்த பாசோட ஃபேன்டா நானு.
அது வேற வாயி, இது நார வாயி.
நான் அப்படி சொல்ல ஒரு மேட்ச் தான் சொன்னேன். ஐயோ என்னையும் எதிராக திருப்பி வர நான் வந்தாலும் வர நைட் மெசேஜ் பண்ணி தர்றேன் எனக்கு.
ஆஹா, ஓகே ஓகே.
எஸ், ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடினாங்க. ஸோ அதான் யூஎஸ்ஏ வந்து யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் அவங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஓவருக்குள்ளே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை இருந்துச்சு. England உக்குள்ள ஜெயிச்சா நீங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி. England வந்து செம்ம பேட்டிங் ஆனாங்க. ஜாஸ் த பாஸ் எஸ்பெஷலி அடிச்சாரு. முப்பத்தேழு பாலுக்கு எண்பத்தி மூணு பொல பொலன்னு பொழந்தாரு எக்கச்சக்கமா. அதுவும் அந்த பர்டிகுலர் அந்த ஒரு ஓவரில் ஹர்மன் சிங்கோட ஓவரில் ஃபைவ் சிக்ஸ் தொடர்ந்து போச்சு பார்த்தியா, அங்கேயே மேட்ச் மாறிடுச்சு. ஏன்னா ஜெயிச்சிருவாங்கன்னு தெரியும், பதிமூணு பதினாறு வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க பார்த்தா முடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு. அன்னைக்கு எப்படி இவர் அடிச்சாரு, சால்ட் அடிச்சார்ல ஷெம்ஃபோர்டு ஓவர் விட்டு, அதே மாதிரி தான் இன்னைக்கு இவங்க என்னடா நினைச்சிட்டு இருக்காங்க England பிளேயர்ன்ற மாதிரி தெரியுது.
யாரு
ஒரே ஓவரில் முப்பது ரன் அடிக்கிறத வழக்கமா வச்சுட்டு இருக்கீங்க அந்த மாதிரி.
அது இல்லாம ஒரு விக்கெட் கூட விடாம பத்து விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிருப்பாங்க. அது வந்து பத்து விக்கெட் வித்தியாசத்துல பத்து ஓவர் வித்தியாசத்துல.
அவ்வளவுதான்,
ஸோ ஒரு மாதிரி
செமிக்கு ரெடி அப்படின்றாங்க, செமிக்கு ரெடின்றாங்க.
இப்ப நாங்க முழுசா வரோம், வாங்க யார் வேணா மோதி பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சேலஞ்சு.
எனக்குமே எனக்குமே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. பட் பார்ப்போம். இப்படி எடுத்து போவேன். யூஎஸ்ஏ ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க. ஸோ என்ன சர்ப்ரைஸ்னா கிறிஸ் ஜோர்டன் வந்து ஃபார்முக்கு வந்தது பெரிய சர்ப்ரைஸ்.
ஆமா, அந்த ஹாட்ரிக்கை மறக்கவே முடியாது. முதல் England பவுலர் வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஹாட்ரிக் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு.
ஆனா இந்த டி டுவெண்ட்டில மூணாவது ஹாட்ரிக் இது.
காலையில தானடா ஒருத்தன் ஹாட்ரிக் எடுத்தான், இப்ப திரும்ப ஈவினிங் இல்ல அங்க சும்மா அப்படியே அந்த ஃப்ளோல
என்னடா பேசிட்டு வாடப்படான்ட்ட
புலவுல புலவுல தானே.
போல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
மீன் போடுவாங்கல்ல அப்படி.
படம் வாடப்படான்ட்டாங்க. அது நல்லா பேசிட்டு இருக்கேன், டப்புன்னு வாடப்படான்ட்டான்.
ஜோர்டனை பத்தி பேசுங்கண்ணே.
ஜோர்டனை பத்தி பேசு. ஆஹா,
ஒரே ஓவர்ல ஹாட்ரிக் மட்டும் இல்ல நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. டெய்லண்டர்ஸை இப்படிதான் கிராஷ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்திருந்தாரு.
ம்
ஏன்னா ஒரு சில டீம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லண்டர்ஸ் ஆட விட்டுருப்பாங்க, அவங்க ரன் அடிச்சு ஒரு மாதிரி ரன் தேர்த்திருப்பாங்க, அதுவே வந்து பெரிய லாஸா முடிஞ்சிருக்கும்.
ம்
கடைசியில ஜோர்டன் வந்து ஸ்டெம்ப்ஸ் எல்லாம் பறக்க விட்டாரு. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜோர்டன் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்படாஸ்ல.
எஸ், பார்படாஸ்
அங்கிருந்து இங்கிலாந்துக்கு டிராவல் பண்ணி போய் இங்கிலாந்துக்காக ப்ளே பண்ணி திரும்பவும் அதே பார்படாஸ்ல வந்து ஹாட்ரிக் எடுத்து தன்னோட சொந்த மண்ணுல ப்ரூவ் பண்ணிருங்க.
தாய் மண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. ஆனால் இந்த பக்கம் வந்து சாம் கரன் நல்லா ஓவர் போட்டிருக்காங்க. அண்ட் ஆதில் ரஷீத் ஆகட்டும், அண்ட் டாப்ல எல்லாருமே நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அது வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருந்தா சொல்லுவேன். ஸோ England வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பர் எயிட்ல ஃபார்முக்கு வரத பார்க்கும்போது செம்மையா இருக்கு. பட் செமிக்குள்ள எப்படி ஆட போறாங்க, செமி யார் கூட ஆட போறாங்கன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா England சவுத் ஆப்பிரிக்கா தான் வரும் நான் சொல்லியிருந்தேன். வெஸ்ட் இண்டீஸ் வரும் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் என்னோட ப்ரிடிக்ஷன் கரெக்ட் ஆகலாம். கரெக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்க எனக்கு எதாவது பார்த்துக்கிட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு இல்லை. ம்
நான் என்ன பண்றது, வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒரு குவார்டர் ஃபைனலா வந்து நிக்கணும்னு எதிர்பார்க்கல. விடுங்க, பார்த்துப்போம், குரூப் ஒன்ல பார்த்துப்போம் மத்ததை.
ஓகே ஓகே சரிப்பா, டைம் இல்லை. செமி யாருக்குன்னு பார்த்து சொல்லு. ஏன்னா எங்களுக்கு நிறைய நெட் ப்ராக்டிஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் யார் அந்த பையன் பேர் என்ன, மோயின் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஓகே பார்க்கலாம். பாய் பாய்.
என்ன ஆணவத்துல ஆடுறியா? ஆணவம் செருப்பு மாதிரி, அது நம்ம காலுக்கு கீழே இருக்கணும்.